ஜூலை மாதத்தினுடைய இறுதி நாள் இன்று திருச்சபை புனித லொயோலா இஞ்ஞாசியாருடைய பெருவிழாவை கொண்டாடுகிறது. திருச்சபைக்கு அது ஒரு சிறந்த காலத்தினுடைய தொடக்கம் என்று கூட சொல்லலாம். அல்லது பிரிவினை சகோதரர்கள் எழுந்து வந்து திருச்சபைக்கு எதிராக புதிய புதிய சபைகளையெல்லாம் போதித்து ஆரம்பித்த பொழுது லூத்தர், கால்வின் போன்றவர்கள் திருச்சபையை காலூன்ற செய்து பல நாடுகளுக்கு, குறிப்பாக ஆசியா, தென் அமெரிக்கா, வட அமெரிக்கா, ஆப்பிரிக்காவில் உள்ள ஒரு சில நாடுகளுக்கு கத்தோலிக்க திருச்சபையினுடைய போதனைகளையும் இயேசுவை பற்றியும் அறிவித்ததிலே முகப்ப முக்கிய பங்கு புனித லொயோலா இஞ்ஞாசியார் தொடங்கிய அந்த இயேசு சபை. இயேசு சபையினுடைய நிறுவனர் இவர். இவரோடு தொடக்க காலத்தில் இருந்த புனிதர் தான் புனித சவேரியார், பிரான்சிஸ் சவேரியார். நம்முடைய தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய பொக்கிஷம் அவர். அவர் வழியாகவும் அவர் வழி வந்த இயேசு சபையினர் வழியாகவும் தான் இயேசுவின் போதனை பரப்பப்பட்டது, காலூன்றியது, அடித்தளமிடப்பட்டது. இது எல்லாத்திற்கும் முக்கியமான காரணம் இவர் நல்லதை தேர்ந்தெடுத்து கொண்டு அதிலே தன்னை பயிற்றுவித்து பிறருக்கு வழிகாட்டியது தான். இவருடைய ஆன்மீகத்திலே முக்கியமானது வந்து தன் ஆய்வு, சுய ஆய்வு. ஒவ்வொரு நாளும் நம்முடைய செயல்களை, சொற்களை, நம்முடைய வாழ்வை இரவு தூங்க போவதற்கு முன் ஆய்வு செய்து பார்த்து கொண்டால் அதிலே முன்னேற்றம் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு பயிற்சியை இவர் செய்தார், கற்றுக் கொடுத்தார். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே விலை உயர்ந்த முத்து, அதை கண்டுகொண்டவுடன் அதை வாங்குவதற்கு அந்த வணிகன் எவ்வளவு தூரம் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு வாங்கினான் என்று படி வாசித்தோம். கடவுள்தான் அரண், கடவுள்தான் எல்லாம் என்பதை பதிலுரை பாடலும் முதல் வாசகத்திலே இறைவாக்கினர் எரேமியாவும் தெரிவிக்கிறார்கள். எனவே இந்த உண்மையை தெரிந்து கொள்வோம். இந்த புனிதருக்காக நன்றி சொல்லி இவர் விழாவை கொண்டாடுகிற பொழுது ஒவ்வொரு நாளும் நம்மையே ஆய்வு செய்து இயேசுவிலே வளருவதற்கு நம்மை பயிற்றுவித்துக் கொள்வோம், பிறருக்கும் சொல்லிக் கொடுப்போம். இவருடைய வாழ்வு திருச்சபையிலே பெரிய மறுமலர்ச்சியை கொண்டு வந்த வாழ்வு. நன்றி சொல்வோம். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.